நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் ஜியாகிரஃபி பார்த்துட்ருக்குறோம். ஸோ இதுக்கு முன்னாடி டாபிக்ஸ் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. அதோட கண்டினியூட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா மக்கள் தொகை மிகவும் முக்கியமான டாபிக். ஓகேங்களா? ஏன் முக்கியமானது அப்படிங்கிறது நீங்கள் உள்ளே போகும்போது உங்களுக்கே தெரியும். ஒரு நாட்டின் வரையறுக்கப்பட்ட பகுதியில் வாழும் மக்களின் எண்ணிக்கையும் மக்கள் தொகை. ஒரு நாட்டில் எவ்வளோ தொகை மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு வரையறுத்து வச்சுருப்பாங்க தெரியுமா? அதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதனுடைய மக்களுடைய எண்ணிக்கையை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மக்கள் தொகை அப்படிங்கிறாங்க. மக்கள் தொகை பண்புகள் பற்றிய புள்ளி விவரங்கள் ஆய்வுகள் மக்கட்தொகையியல் என அழைக்கப்படுகிறது. மக்கள் தொகைகளை பற்றி நம்ம அதோடைய புள்ளி விவரங்களை பற்றி படிக்கக்கூடியது என்ன பண்ணுவாங்கன்னா மக்கட்தொகையியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக மக்கள் தொகையை கொண்ட பகுதிகள் எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எப்பயுமே முதல் இடத்துல சென்னை, கோவை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், தருமபுரி, சேலம், மதுரை, திருநெல்வேலி ஆகிய தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்களாகும். இங்கெல்லாமே அதிகமான மக்கள் தொகை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதிக பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அங்கே வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்கள், இம்மாவட்டங்களில் அதிக அளவிலான மக்கள் தொகை இருப்பதற்கு காரணம் விவசாயம் மற்றும் தொழில்துறை மேம்பாடு ஆகும். இப்போ நம்ம திருநெல்வேலி இங்கிட்டலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரை சைடெலாம் இங்கிட்ட கொஞ்சம் விவசாய பூமி, கொஞ்சம் விவசாயம்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதே நீங்கள் இப்படி சென்னை, திருவள்ளூர் இந்த சைடெலாம் போயிட்டீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர்லாம் போயிட்டீங்கன்னா என்ன இருக்கும், அங்கே விவசாயம் பண்ணுவாங்க. அதே போல் ஒரு சில இடங்களில் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் என்ன இருக்கும்னா தொழில்துறைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதை தான் சொல்கிறாங்க விவசாயம் மற்றும் தொழில்துறை மேம்பாடு அப்படிங்கிறாங்க. அதனால தான் அங்கே வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்குது. வேலை வாய்ப்பு எங்கே அதிகமாக இருக்கும், அங்கே மக்கள் தொகையும் அதிகமாக இருக்கும். அடுத்து பாருங்கள், மிதமான மக்கள் தொகையை கொண்ட பகுதிகள் எங்கெங்கெல்லாம் மிதமான மக்கள் தொகை இருக்குன்னா, அதாவது நார்மலாக ஓரளவு இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. திருவண்ணாமலை, கடலூர், திருச்சி மற்றும் தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 30லேருந்து 35 லட்சம் மக்கள் தொகையை பெற்றுள்ளன இங்கெல்லாமே. அடுத்து வேலூர், திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் ஒவ்வொன்றும் 15லிருந்து 20 லட்சம் மக்கள் தொகை. இதெல்லாமே மிதமானது. சிறிய அளவிலான தொழில்கள், விவசாயம், சிறிய அளவிலான தொழில்கள் தவிர கடலோர பகுதியில் மீன்பிடித்தல் ஆகிய இம்மாவட்டங்களில் முக்கிய தொழிலாகும். ஓகேங்களா? அடுத்து இருக்கிறதுலே ரொம்ப கம்மியானது. நீங்கள் வந்து மிதமானதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வைக்க வேண்டாம். இருக்கிறதுலே அதிகமான மக்கள் தொகை எங்கே அதிகமாக இருக்குது, அது மாதிரி எங்கே குறைவானது இருக்குன்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். குறைவானது பாருங்கள், கடலோர மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், நல்லா ஞாபகம் வச்சுங்க. திருவள்ளூர் அப்படின்னா அது அதிக மக்கள் தொகை, திருவாரூர் அப்படின்னா அது குறைவான மக்கள் தொகை. ரெண்டையும் குழப்பிக்காதீங்க. புதுக்கோட்டை, அடுத்து ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை ஆகிய 15 லட்சத்திற்கும் அதிகமான குறைவான மக்கள் தொகையை பெற்றுள்ளன. நீலகிரி மாவட்டம் 10 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகையை கொண்டுள்ளது. இருக்கிறதுல ரொம்ப கம்மி எங்க நீலகிரியில்.
அடர்த்தி டென்சிட்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ அந்த மக்கள் அடர்த்தி எங்கே அப்படின்னா, அதாவது பாப்புலேஷனுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போது மக்கள் தொகை அப்படிங்க அதிகம் அப்படிங்கிறதுனா அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்பளவாக இருக்கும். அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, அதிக பேர் வாழக்கூடிய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும், சரியா? ஆனால் அந்த இடத்துல வந்து மக்களை மட்டும்தான், ஒரு தனிநபரை மட்டும்தான் எத்தனை பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க இங்கே வந்து அதிகமான மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வரையறை பண்ணுவாங்க. ஆனால் டென்சிட்டி அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய அடர்த்தின்னு சேர்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய நிலமும் சேர்ந்து வரும். இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு, அப்போ அந்த நில அளவையும் சேர்ந்து வரும். அதுதான் என்னது, அடர்த்தி. ஓகேவா? அப்போது ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டரில் எவ்வளவு மக்கள் தொகை, இது வந்து ஒரு ஓல்டு கொஸ்டினும் கூட. ஓகேவா? அப்போது ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டரில் எவ்வளவு மக்கள் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத தான் என்ன பண்ணுவாங்க, இதில் வந்து கணக்கில் எடுத்துப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவின் மக்கள் அடர்த்தியில் நமது மாநிலம் 12வது. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மக்களிடத்துல தமிழ்நாடு எத்தனை? 12 12 12. ஓகேவா? 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இப்போ வந்து இன்னும் 2021 வந்து 10 வருடத்துக்கு ஒரு தடவை கணக்கெடுப்பாங்க இல்லையா? இந்த வருடம் இந்த 10 ஆண்டுக்கான கணக்கெடுப்பை வந்து இன்னும் நிறைவு பண்ணலை, எடுத்துகிட்டு இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்மளுடைய மக்கள் தொகை 140 கோடியும் தாண்டி போயிட்டு இருக்குது. உலகத்திலேயே சீனா தான் ஃபஸ்ட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களையும் முந்திட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், மக்கள் தொகையில் முன்னிலை வகிக்கிறோம். அப்போது மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா நம்ம இந்திய நாடு தான். ஓகே, முதல் இடத்துல இருக்குது. அப்போ பாருங்கள், அதில் தமிழ்நாடு எத்தனாவது இடம் அப்படின்னா மக்கள் அடர்த்தியில் டென்சிட்டியில் 12வது இடம். இப்போ 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு தான் எல்லாத்துக்குமே கேட்பாங்க. ஓகேவா? நீங்கள் அதனால் வேறு எது எந்த டேட்டாவும் பார்க்க தேவையில்லை, 2011 டேட்டாவை தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த ஆண்டு கணக்கெடுக்கும்படி தேசிய சராசரி மக்கள் தொகை அடர்த்தி நம்மளோட இந்தியாவுடையது, ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கேட்டிருக்காங்க, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில், டிஎன்பிஎஸ்சி சர்வேல எல்லாத்துமே கேட்டிருக்காங்க. தேசிய சராசரி வந்து 382. ஓகேவா? அடர்த்தி, அதாவது டென்சிட்டி அப்படிங்கிறது, அதாவது இந்தியாவுக்கு. அப்புறம் பாருங்கள், சென்னை ஒரு சதுர கிலோமீட்டருக்கு, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சதுர கிலோமீட்டருக்கு தான் எப்பயுமே அளப்பாங்க. அப்போது இந்தியாவில் ஒரு சதுர கிலோமீட்டர் எவ்வளோ பேர் இருக்காங்களா? 382 பேர் இருக்கிறாங்க. அதே இது நம்ம சென்னையில் பாருங்கள், வெறும் ஒரு சதுர கிலோமீட்டர், நினச்சி பாருங்கள், வெறும் ஒரு சதுர கிலோமீட்டரில் 26,553 பேர். நினச்சி பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இந்த 352 எங்கே இருக்குது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு? அதே ஒரு சதுர கிலோமீட்டரில் 26,553 பேர் எங்கே இருக்கிறாங்க? எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? இதைத்தான் என்ன சொல்கிறாங்க, மக்கள் அடர்த்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? புரியுதா? மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டங்களாகும். இதையடுத்து கன்னியாகுமரி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மதுரை, கோயம்புத்தூர், கடலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், சேலம், வேலூர், திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்கள் மக்கள் அடர்த்தி அதிகமான மாநில மாவட்டங்கள் ஆகும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சென்னை தான் வரும். ஓகேவா?
அடுத்து என்ன சொல்கிறாங்க? நீலகிரி மாவட்டத்தில் குறைந்த இது. அப்போது நல்லா ஞாபகம் வைங்க, ரொம்ப முக்கியமான நான் 3 பாயிண்ட் இதில் என்ன சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இந்தியாவின் மக்கள் அடர்த்தி மாநிலம் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது? 12வது இடத்துல வந்து இருக்குது இந்தியாவில் மக்கள் அடர்த்தியில். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்னது? இந்தியாவுடைய தேசிய சராசரி எவ்வளவு மக்கள் அடர்த்தியில்? 382. அடுத்து தமிழ்நாட்டில் மக்கள் அடர்த்தியில் அதிகம் முதல் இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னா, சாரி டிஸ்ட்ரிக்ட் எது அப்படின்னா சென்னை. ஓகேவா? இதில் பாருங்கள், ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 26,553 பேர் வசிக்கிறாங்க. அதே போல் இருக்கிறதுலே குறைவானது நாலாவது பாயிண்ட் இங்கே வந்துருங்க. நீலகிரி மாவட்டத்தில் குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம் ஆகும். எவ்வளவு? வெறும் 288 சதுர கிலோமீட்டரில் தான் இதில் வந்து இருக்கிறாங்க. சாரி, 288 பேர் தான் இருக்கிறாங்க ஒரு சதுர கிலோமீட்டரில். மற்ற மாவட்டங்கள் மிதமான மக்கள் அடர்த்தியை கொண்டுள்ளன. ஓகேவா? இப்போ ஹையஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, லோயஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹையஸ்ட் 26,000, லோயஸ்ட் 288. மதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்து, கிறிஸ்டின் மற்றும் இஸ்லாம் நமது மாநிலத்தின் முக்கிய மதங்களாகும். தமிழ்நாட்டில் நமது மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகையில் இந்துக்கள் அதிகமாகவும், இதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள், அடுத்து தொடர்ந்து இஸ்லாமியர்கள், சமணர்கள், சீக்கியர் மதத்தினர் மற்றும் புத்த மதத்தினரும் பிற மதங்களும் சார்ந்தவர்களும் உள்ளனர். பட் மெஜாரிட்டி நம்ம இதில் இருக்குது ஹிந்து அண்ட் மெஜாரிக்காக எல்லாருக்கும் தெரியக்கூடியதாக இஸ்லாமும் கிறிஸ்டின்ஸும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. பட் புத்த மதம், சமணர், சீக்கியர்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. எண்ணிக்கை கையை விட்டு எண்ணலாம் அப்படிங்கிற அளவில் தான் ஆட்கள் வந்து அங்கே இருப்பாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் நான் சொல்கிறேன். பாலின விகிதம் மிகவும் முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக நீங்கள் கண்ணை மூடி இதை படிச்சே ஆகணும், வேறு வழி இல்லை. பாலின விகிதம் என்பது 1000 ஆண்களுக்கு, இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இது அப்படியே கேட்பாங்க. பாலின விகிதம் வந்து எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா 1000 ஆண்களுக்கு இணையான உள்ள பெண்களின் எண்ணிக்கை குறிக்கிறது. அப்படியே கேட்பான், கொஸ்டினை மாறாமல் கேட்பான். ரொம்ப முக்கியமானது. இப்படி போட்டு இப்படி ரவுண்டு போட்டு வச்சுக்கோங்க புக்கில். ஓகேவா? 1000 ஆண்களுக்கு இணையான உள்ள பெண்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. பாலின விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டங்களாக நீலகிரி. பாருங்க, டென்சிட்டியில் கம்மியானது நீலகிரி, ஆனால் பாலின விகிதத்தில் அப்போது 1000 ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் குறிப்பாங்க. ஓகேவா? அப்போ பாருங்கள், அதிகம் கொண்டதில் வந்து நீலகிரி தான் ஃபஸ்ட்டு இருக்குது. 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க நீலகிரியில்?
1041 பேர். அப்போ ஆண்களை விட பெண்கள் அங்கே அதிகமாக இருக்காங்கன்னு அர்த்தம். 1000 ஆண்களுக்கு 1041 பெண்கள் வந்து இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல தஞ்சாவூர் இருக்குது. 1000 ஆண்களுக்கு 1031 பேர் இருக்கிறாங்க, பெண்கள் வந்து இருக்கிறாங்க. குறைவான பாலின விகிதம் வந்து தருமபுரியில் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. தருமபுரியில் பாருங்கள், 1000க்கு 946 பெண்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஆண்கள் தான் அதிகமாக இருக்காங்கன்னு அர்த்தம். அதை தொடர்ந்து சேலம் 954. லாஸ்ட் பாருங்கள், கல்வி அறிவில் இதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் ரொம்ப முக்கியம், அப்படியே கண்ணை மூடிட்டு படிச்சிருங்க. கன்னியாகுமரி மாவட்டம் அதிக அளவில் கல்வி அறிவு விகிதம். அப்போ தமிழ்நாட்டில் அதிகமான கல்வி அறிவு கொண்ட மாவட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு என்ன போடணும்? கன்னியாகுமரி. அதே இந்தியாவில் லிட்ரஸி ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா எதை போடணும்? கேரளாவை போட்டுடணும். தமிழ்நாடுனா கன்னியாகுமரி, இந்தியா அப்படின்னா கேரளா. ஓகேவா? அதே போல் குறைந்தது பாருங்கள். அப்போது பாலின விகிதத்திலையும் குறைவாக இருக்கிறது தருமபுரி தான், கல்வி அறிவுலையும் குறைவாக இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டம் தான் அப்படின்னு நம்மளுக்கு டேட்டா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இதை நான் சொல்லலை, டேட்டா. அதனால் நான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது, டேட்டாவில் இருக்குது. மிக குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாவட்டமாக உள்ளது. மேலும் கல்வி அறிவு அதிக கல்வி அறிவு கொண்ட மாவட்டங்களாக சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் உள்ளன. ஓகேவா? கன்னியாகுமரிக்கு அடுத்தபடியாக. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மறு நோட் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சு நீங்கள் படிங்க, ரொம்ப முக்கியம். ஓகேவா? So thank you.